இல்ல
வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
சார்,
பத்திரமா.
அவங்க பார்த்து
அம்மா ரொம்ப நன்றி அம்மா. அம்மா அப்பா ரொம்ப நன்றி. எனக்கு அப்பா அம்மா மாதிரி நீங்க எனக்கு அப்பா அம்மா கூட எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணல.
இல்லம்மா, எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பும்மா, உங்க மாதிரி ஆளுங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
அவங்களுக்கு யாரும் இல்லை.
ஆபீசர் வந்து கலெக்டர் கேட்டா
இல்ல, அம்மா ஒரு முறை ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
எனக்கு பண்ணிருக்காங்க ஐயா அம்மா பண்ணி. நான் டெய்லர் மிஷின் வாங்கி கொடுத்தீங்கம்மா. எனக்கு வீடு இல்லாத வாடகை வீட்டுல இருக்கேன். அது ஒரு ஹெல்ப் பண்ணி விட்டுருங்கம்மா எனக்கு.
அது பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. அம்மா நன்றி மறந்து எல்லாருக்கும் நன்றி ஐயா. வேலூர் டிஸ்ட்ரிக்ட், ராணிப்பேட்டை மாவட்டம், வாலாஜா வட்டம், குடிமல்லூர் கிராமம். நான் குடிமல்லூர் கிராமம் புதிய காலனிலேருந்து வரேன். எனக்கு வந்து நான் காய் கடை வச்சிருக்கேன், வியாபாரம் பண்ணுறேன். ஏற்கனவே வண்டி இருந்துச்சு, அது வந்து இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு. அப்புறம் நான் வண்டி இல்லைன்னு கேட்டிருந்தேன் ஐயா கிட்ட. வந்து நான் கேட்டேன் முதலமைச்சர் ஐயா கிட்ட, எனக்கு வண்டி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து கேட்டேன். ஐயா உனக்கு நான் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அமைச்சர் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி தெரியும். ராணிப்பேட்டை மாவட்டம் குடிமல்லூர் கிராமம் புதிய காலனியில் இருக்கிறேன் நான். இது மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் வீடு இது அங்கே வாடகை வீடு.
அண்ணா.